ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா காலையிலே ரெண்டு ஊர் கிழவிங்களை உட்காந்துக்கிட்டு கதை இருந்துட்டு இருந்ததுங்க. பார்வதி, பார்வதியுடைய தாயார். அந்த அம்மாவை வந்து நம்ம எதுவும் தரக்குறையாக பேசக்கூடாது அப்படின்றதுல நான் கண்ட்ரோலாக நேற்று கூட ஒரு வீடியோ போடும்போது பேசாமல் தான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்பவுமே வந்து காண்டாயிடுச்சு பார்க்கும்போது. நேற்று 24 மணி நேரம் அவங்க இருக்க போகிறாங்க. ஏதாவது ஒரு டைமில் கண்டிப்பாக வந்து பார்வதி செய்த ஆபாசமான விஷயங்கள், ஆபாசமாக இரட்டை அர்த்தவசனம் பேசுகிறதோ இல்லை கமருதீனோட சேர்ந்து கூத்தடிச்சதோ, ஆபாசமாக கூத்தடிச்சதோ, இதை பற்றி அட்ரஸ் பண்ணி அது மாதிரிலாம் செய்யாதம்மா, ஊர் உலகெல்லாம் பார்க்குது, குடும்பத்துக்கும் அவமானம், உனக்கும் வந்து ஃபியூச்சருக்கு வந்து அவமானம், அதை மட்டும் தவிர்த்துரு. நீ கேமில் வந்து ஒருத்தரை பற்றி பேசுறது இல்லை பின்னாடி பேசுறது, சண்டை போடுறது, இது ஆஸ் யூஷுவல் எல்லா இடத்துலையும் நடக்கும், அதை பண்ணிக்கோ. அதுலேயே கூட கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அது சொல்லலாம் கூட. குறிப்பாக வந்து 18+ மேட்டர்லாம் வந்து நீ ஓவராக பண்ணிட்டு இருக்க. போடுற ட்ரெஸ்ல இருந்து கமருதீனோட சாயறது, படுத்துக்கிறது, அவனுக்கு முது அமுக்கிறது, பின்னாடி இருந்து கட்டி பிடிச்சிக்கிறது, என்னென்னமோங்க. அதெல்லாம் ஒரு தாயாக இருந்து அட்ரஸ் பண்ணுவாங்க நம்ம நினச்சோம். அந்த 24 மணி நேரம் ஒரு பாட்டும் கூத்தும் குமாரமாக தான் போச்சு. ஏதோ பொண்ணு தப்பு பண்ணிடுச்சு, அதை மேற்கொண்டு நம்ம வந்து மறுபடியும் பேசி வெளி உலகத்துக்கு வந்து அதை ஞாபகப்படுத்தணுமா இல்லை கேட்கணுமா, அதை டீசெண்டாக நம்ம வந்து கேட்காம வெளியில் போயிட்டு எல்லாம் பார்த்துக்கலான்ற மாதிரி கூட அவங்க நினச்சிருக்கலாம். ஓகே. ஆனால் இன்னைக்கு ஒன்று பண்ணாங்க பாருங்க. பார்வதியோட உட்காந்துட்டு பார்வதி கொட்டக்கூடிய இந்த வன்மத்தை எடுக்கக்கூடிய இந்த வக்கர வஞ்ச வன்ம வாந்தியை கையில் பிடிச்சிட்டு இருக்காங்க. எடுமா என்ன எடு, அப்புறம் விக்ரம் பற்றி சொல்லிட்டேன், எடுத்து கொடுக்குறாங்க. அம்மா எல்லாருமே நான் சொல்லிட்டேன்னா எனக்கு இங்கே செட் ஆகாதவங்கன்னு ஒரு 6 பேர் இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி லிஸ்ட்ல வந்து இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து அவ்வளோ வன்மம், அவ்வளோ கக்கறாங்க விஷத்தை. அதை ஒரு பெத்த தாயா உட்காந்துக்கிட்டு ஆமாமா ஜிங்சாக் ஆமாமா ஜிங்சாக் அப்படின்னு ஜாலரா அடிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு அந்த பெரிய மனுஷி உட்காந்துக்கிட்டு கேட்டுட்டு இருக்குது. ஸோ அவங்களுக்கு செட் ஆனவங்கன்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத், கமருதீன், சென்ட்ரா, அமித், இவங்க 4 பேர் தான் வந்து எனக்கு ஓரளவு செட் ஆனாங்க. மீதி ஒரு 6 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி 6 பேரை வந்து லிஸ்ட் அவுட் எடுத்து லைவ்ல பார்த்தோம். அவ்வளோ அவ்வளோ வன்மம் உள்ளகிற விஷத்தெல்லாம் வந்து கக்குது, வாந்தி எடுக்குது. அவங்க அம்மா பூச்சி இருக்குது, கூட சேர்ந்து ஜாலரா அடிக்குது. ஒருத்தரை மறந்துச்சு பார்வதி சொல்லிட்டே வரும்போது. சொல்லிட்டேனா விக்ரம் பற்றி சொல்லிட்டேன், சபரி பற்றி சொல்லிட்டேன், சுபிக்ஷா பற்றி சொல்லிட்டேன், கனியை பற்றி சொல்லிட்டேன், வேற யாரையும் விட்டுட்டேனே, அரோரா பற்றி சொல்லிட்டேன் அப்படின்னும் போது அவங்க அம்மா எடுத்து தராங்க. அப்பத்தா திவ்யா ஃபுல் நெகட்டிவிட்டி, அதை பற்றி சொல்லியே ஊர்கிழவி அம்மா அழகா இருக்குதா இது உங்களுக்கு? அப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு கையால் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு வந்தீங்க, உங்கள் பொண்ணு மாதிரியே இருக்கிறீங்களே. ஓ, உங்கள் பொண்ணுக்கு இதெல்லாம் வந்து வந்தது இந்த மாதிரி வந்து மற்றவங்க யாருமே மதிக்காம கேவலமாக நடத்தக்கூடிய, கேவலமாக பேசக்கூடிய இந்த கேடுகட்ட புத்தி உங்ககிட்ட தான் வந்ததா?
அம்மா கிட்ட இருந்தாலும் வரும், அம்மா அப்பா பெற்றவங்க கிட்ட இருந்தாலும் வரும், அந்த பரம்பரை கிட்ட தானே வரும். ஸோ உடனே ஊர்கிழவி திவ்யா, அவங்க ஊர் கிழவியாக இருக்கட்டும் எந்த கிழவியாக இருக்கட்டும், அதை நீங்கள் சொல்லாமாம்மா? அவ்வளோ வன்மம். அரோராவெல்லாம் வந்து விஷப்பாம்பு, அது நல்ல பாம்பு, விஷப்பாம்பு. இவங்க தான் சொல்லுவாங்க எனக்கு அரோரா மேலே வந்து எந்த விதமான வன்மமும் இல்லை, எந்த பேக்கேஜும் இல்லை அப்படின்னு. இல்லை, ஒரு நல்ல தாயாக இருந்தால் என்ன பண்ணிருக்கணும்? பார்வதி எல்லாரை பற்றி லிஸ்ட் எடுத்துட்டு வன்மத்தை கக்கிட்டு உக்காந்துருக்கு. இது ஒரு பெரிய ஷோ. நீ ஏற்கனவே வந்து உன் பொண்ணு பண்ண எந்த கேவலங்களையும் கேட்கல, ஜால்ராச்சுன்னு உக்காந்துக்கிற. கூடவே சேர்ந்து அது எல்லாரையுமே வந்து பேசும்போது ஜால்ரா அடிக்கிறேன். அப்போ அது வந்து உடுமா அதெல்லாம் கேம் தான்மா, இதெல்லாம் என்ன இருக்குமா, இன்னும் கொஞ்ச நாள் எல்லாரும் வெளியே வர போகிறாங்கன்ற மாதிரி ஒரு பெரிய மனுஷ தன்மையாக பேசணுமா இல்லையா? வயசு மட்டுமே ஒருத்தங்களை வந்து மரியாதை கொடுக்கறதுக்கு காரணமாக அமைஞ்சிடாது, ஒருத்தங்க மேலே வந்து ஒரு மரியாதை வரதுக்கு காரணமாக அமைஞ்சிடாது. ஸோ பொண்ணுடைய எந்த தவறையுமே நான் வந்து குறிப்பாக சொல்கிறேங்க, இந்த கேமில் ஆபாசமாக பல வார்த்தைகளை பேசியிருக்குது. கமருதீனோட சேர்ந்து அடித்த கூத்துக்கள் பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் ஒரு தாயா நீ அட்ரஸ் பண்ணியா? 24 மணி நேரம் இருந்த ஒரு இடத்துலயாவது அட்ரஸ் பண்ணியா? எல்லாத்தையுமே நீட்டி முழுக்கி சுற்றி வலிச்சு தத்துவம் சொல்றது, உதாரணம் சொல்றது. எப்பா நீ என்ன பிரசங்கம் பண்ண வந்தியாமா உள்ள? எங்களுக்கு எதுவும் தெரியாதா? பாட்டு பாடுறது, என்டர்டைன்மெண்ட் கொடுக்க வந்தியாமா? உன் பிரசங்கத்தை கேட்கறதுக்காக நாங்கள் இருக்கிறோம். ஒரு விஷயத்த ஸ்ட்ரைட்டாக பாயிண்டாக அடித்து சொல்லணுமா வேணாவா? உன் பொண்ணு தான் இல்லைன்னு சொல்ல, மற்றவங்களை பற்றி பேசும்போது மட்டும் எடுத்து கொடுக்குறல்ல. ஆமாம் ஆமாம், அது தப்பு தான், சபரி தப்பு தான், இவன் தப்பு தான், இவன் பேசுறது தப்பு தான், அரோரா தப்பு தான், அது தப்பு தான், இது தப்பு தான் சொல்லி ஸ்ட்ரைட்டாக பேச தெரியுது இல்லை? உன் பொண்ணு பண்ண தப்பு அதை வந்து உன்னால் அட்ரஸ் பண்ண முடிஞ்சுதா? ஸ்ட்ரைட்டாக அட்ரஸ் பண்ண முடிஞ்சுதா? அதை சுற்றி வளைச்சு பல உதாரணங்கள் சொல்லி பல கதைகளை பேசி அதெல்லாம் தேவையில்லாது. ஸோ ஒரு இடத்துல சொல்கிறாங்க, ஆணும் பெண்ணும் வந்து உணர்ச்சி வசப்படுறதுன்றது இயல்பு தானா? அந்த இயல்பு வந்து எங்கே இருக்கணுமா? நாலு செவத்துக்குள்ளே இருக்கணும். கணவன் மனைவியாக இருந்தாலுமே சாண்ட்ராவும் பிரச்சனை உள்ளே வந்ததுக்கப்புறமா கணவன் மனைவியாகவே வந்து அவங்க அப்படியே கட்டி பிடிச்சிக்கின்னு முத்தம் குத்துக்கின்னு ஒருத்தர் ஒருத்தர் வருஷிக்கினா இருந்தாங்க. ஒன்றா சேர்ந்து கேம் விளையாண்டாங்க. பல இடங்கள்ல ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம கேம் விளையாண்டாங்க. கப்புள் கேம் தான் அவங்க விளையாண்டாங்க. ஆனால் அவங்க செய்கைகள் எப்படி இருந்தது? ஆனால் கமருதீனும் பார்வதி அங்கே என்னமா பண்ணியிருந்தாங்க? பாதி பாடிக்கு மேலே வந்து பார்வதி கமருதீன் மேலே தானே போட்டு வச்சிருந்தது. சோஃபாவில் உக்காந்தாலும் எங்கே உட்காந்தாலும் பக்கத்தில் போயிட்டு ஒராசின்னு ஒட்டிக்கின்னு இவ்வளோ பெரிய மீடியாவில் வந்து பார்வதி பண்ண பல தவறுகளை சுட்டி காட்டாமே நம்ம இருக்கிறோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்வே இல்லை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து உணர்வுகள் வர்றதுன்றது இயல்பு தானா பார்வதி அம்மா சொல்கிறாங்க. அதை இந்த மாதிரி ஒரு பெரிய ஷோவில் கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் எல்லா எதிர்க்கும் செய்யறதை நீங்கள் வந்து ஊக்குவிக்கிறீங்களாம்மா? அதை என்கரேஜ் பண்ணிக்கலாமா? என்னதான் இருந்தாலும் அதை கொச்சப்படுத்தக்கூடாதுன்னா இதுதான் எனக்கு வந்து புரியல. கொச்சப்படுத்தக்கூடாது அப்படின்றது பார்க்குறவங்க கொச்சப்படுத்தக்கூடாதா, இல்லை செய்கிறவங்க வந்து அதீதமாக செய்து கொச்சப்படுத்தக்கூடாதா? அது தெளிவாக சொல்லணும் இல்லையாம்மா? எது கேட்டாலுமே வந்து பார்வதியுடைய அம்மா வந்து ஏதாவது ஒரு உதாரணம் சொல்றது, ஒரு தத்துவம் சொல்றது, சுற்றி வளைக்கிறது.
அதெல்லாம் தேவையில்லாதுமா. உங்க பொண்ணு வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, அது முதல்ல தப்புன்னாவது சொல்லணும்ல. நீங்க பார்வதி வந்து கேம் ஆட வந்திருக்கு, பல இடங்கள்ல உட்காந்துக்கிட்டு என்னால் ஃபீலிங் அடக்க முடியல, என்னால் ஐயோ பிக் பாஸ் என்னை வெளியே விட்டுருக்க, எனக்கு அடக்க முடியலன்னு சொல்லி கெட்ட வார்த்தை பேசுது. ஃபீலிங்னா எந்த ஃபீலிங்கு? பச்சையாவே தெரியுது. இந்த நாய் குலைச்சதுக்கு அப்புறமா பெட்ல படுத்துக்கின்னு பார்வதி வந்து எந்த மாதிரி தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியலன்றதை வெளிப்படுத்திருக்கோம். ஸோ இதையெல்லாம் வந்து நீங்க பார்த்தீங்களா இல்லையாமா? ஒரு கேம் ஷோல எதுக்காக வந்துக்கிறோன்றதை மறந்து காம உணர்வு அதிகமாகி காஜில உன் பொண்ணு புலம்பிட்டு இருக்குது. அதெல்லாம் உனக்கு பெரிய தப்பா தெரியல. உன் பொண்ணு உக்காந்துக்கிட்டு 4 பேரை பத்தி அசிங்கமா பேசின்னு இருக்குது. அதை என்கரேஜ் பண்ணிக்கின்னு நீ ஆளை வந்து எடுத்து குத்துக்கின்னு ஜாலரா வச்சுக்கின்னு ஆமா சாமி போட்டுன்னு உக்காந்துக்கிறீங்களே, நீங்கள்லாம் என்ன ப்ரொஃபஸரு? நீங்கள்லாம் என்ன உங்கள் பொண்ணுக்கு வந்து சொல்லி கொடுத்து வளர்த்தீங்க? இல்லை நீங்கள்லாம் வந்து 4 பேருக்கு என்ன சொல்லி கொடுப்பீங்க? உங்கள் பொண்ணுன்னா 1000 தப்பு பண்ணலாமா? அதுவும் வந்து இந்த பெரிய ஷோவில் பண்ணலாமா? அது உங்களுக்கு வந்து ஒரு அவமானத்தை ஏற்படுத்தலையா? என்ன கர்மாந்திரம் பிடிச்ச குடும்பமாக இருக்கும் பொழுது அப்படின்னு பலருமே நினைப்பாங்க. அந்த அம்மா 24 மணி நேரம் இருந்தாங்க, ஓகேங்களா? உக்காந்துட்டாங்க, பார்வதியோட உட்காந்துக்கிட்டு புறம் பேசுறதுக்கு உட்காந்துட்டாங்க, மற்றவங்களை பற்றி கேவலமாக பேசுறதுக்கு உட்காந்துட்டாங்க, பொண்ணு பேசுறதுக்கு ஆமா சாமி போட்டு உட்காந்துட்டாங்க. இன்னும் ஒரு 2 நாள் இருந்தால் கமருதீன் நேராக வந்து, அம்மா கொஞ்சம் அப்படி இருங்க, பேசணும் அதுக்கிட்ட, நீங்கள் வந்ததில் வந்து உரசல் இல்லாமல் இருக்குது, உரசி பார்க்கணும்னு வேறு நீங்கள் சொன்னீங்க, வந்ததுக்கப்புறமா உரசியை பார்க்க முடியல, அப்படி ஓரமாக உட்காருங்கன்னு சொல்லி இந்த பொம்பளை அப்படி ஓரமாக உட்கார சொல்லிட்டு இவன் எப்பவுமே வழக்கமாக வந்து 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதி பாதியாக உட்காருவாங்க பாரு, அப்படி நெருக்கமாக அந்த மாதிரி உட்காந்து தங்களுடைய காதலை வளர்த்து எடுத்துருப்பாங்க. இவ்வளோ 2 நாள் அந்த அம்மா உள்ளே இருந்தாங்கன்னா அந்த அம்மா எதுவும் கண்டுக்கிறது இல்லை. அதே சொல்லும் கமருதீனோ பார்வதி நேற்று கூட பேசிட்டு இருக்கும்போது எங்கேயோ பார்க்குற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து எனக்கு தெரியாது, ஏதோ பேசுறீங்க பேசுங்க, ரொம்ப கொஞ்சம் உங்களுக்குள்ள ஏதாவது எல்லாம் மீறுற மாதிரி இருந்தால் நாங்கள் எழுந்து கூட போகிறதுக்கு தயாராகிறன்ற மாதிரி உட்காந்துக்கிறோம். நேற்று ஒரு கதை நடந்ததுங்க. இந்த கல்யாணம் ஆன புதுசில் நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்களாம் வந்துடுவாங்க. கல்யாணம் ஆன புதுசில் கணவன் மனைவி வந்து கொஞ்சம் அந்யோன்யமாக இருப்பாங்க. தினமுமே வந்து அவங்களுக்குள்ள அன்பை பரிமாறிப்பாங்க வச்சுங்க. ஒரு சொந்தக்காரங்கெல்லாம் குழுமி வந்துட்டாங்கன்னா நிறைய வேலைகள் இருக்கும். வருவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவாங்க, சாப்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நைட்டு கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு கணவனோ மனைவியோ வந்து இன்னைக்கு ஃபுல்லாக வந்து நம்ம மனைவி கிட்ட ஒரு நெருக்கமாக பேச முடியல, பழக முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கத்தின் வெளிப்பாடு என்ன ஆகும்னா, எல்லாரும் இருந்தால் கூட தனியாக கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு நான் காலையிலேருந்து ஒன்று மிஸ் பண்ணிட்டேன், சொந்தக்காரெல்லாம் வந்தாங்க, உங்கள்கிட்ட தனியாக பேச முடியல அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹக் பண்ணிக்கிட்டு சரி சரி ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள அந்த அன்பை வெளிப்படுத்திப்பாங்க. தினமும் நம்ம வந்து நெருக்கமாக இருந்தோம், எல்லாம் பேசிக்கிட்டோம், இன்னைக்கு அந்த சூழ்நிலை அமையல, ஸோ இந்த கேப்பில் வந்து நான் அதை பதிவு பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன்ற மாதிரி அந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. அந்த மாதிரி சம்பவம் நேற்று ஒன்று நடந்தது. பார்வதியுடைய அம்மா வந்தாங்க, காலையிலேருந்து வந்து அவங்க வந்து பாட்டு பாடினாங்க, பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் முடிஞ்சுது. கமருதீன் வேற தலை வீட்டுக்கு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நைட்டு கமருதீன் வந்து பார்வதி கூப்பிடுறாரு, I miss you அப்படின்ட்டு. பார்வதி வந்து ஓ வேணுமா அப்படியா அப்படின்ற மாதிரி இந்த புதுமண தம்பதிகள் நான் சொன்னல ஏற்கனவே உதாரணம், அது மாதிரி பார்வதி கிட்ட போயிட்டு அவங்கள ஹக் பண்ணிக்கிறாங்க. தினமும் நம்ம வந்து ரொம்ப அன்பா அந்யோன்யமா நெருக்கமா இருக்கோமே, இன்னைக்கு அதை வந்து ஒரு சில காரணங்களால நம்ம வந்து அது நடக்காம போயிடுச்சே அப்படின்ற வந்து ஒரு ஏக்கத்தின் வெளிப்பாடா கமருதீனும் பார்வதியும் கட்டி பிடிச்சிக்கிட்டு, வீட்டில் அவங்க அம்மா இருக்காங்க, பார்வதியுடைய அம்மா உள்ள உட்காந்து யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க வச்சுங்க, கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்களுடைய அந்த காலையிலேருந்து அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தனியாக உட்காந்துக்கிட்டே இருந்ததால அந்த வெறுமையை தீர்த்துக்கிறாங்க, அந்த தனிமையை தீர்த்துக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேங்க, இந்த பார்வதி கமருதீன் மேட்டரில் ஒன்றுமே நடக்க போகிறது இல்லைங்க. ஸோ நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே எதுவுமே நடக்க போகிறது இல்லை. இது வந்து ஒரு ஒரு நீர்க்குமிழி மாதிரி பெருசாக பெருசாக போயிட்டே இருக்கும், டப்புன்னு வெடிச்சிடும். கண்டிப்பாக வந்து இதை நான் வந்து ஆணித்தனமாக சொல்லுவேன். பார்வதிலாம் வந்து நம்ப தகுந்த இடத்துல இல்லைங்க. நான் வந்து எவ்வளோ சீசன் பார்த்துருக்கேன், பொதுவாக எல்லார்கிட்டையும் இந்த வயசு வரைக்கும் நான் பழகிருக்கேன், பார்த்துருக்கேன். ஓரளவு ஒருத்தரை வந்து கணிக்கக்கூடிய அந்த அறிவாற்றல் இருக்குது, அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அது கண்டிப்பாக வந்து கம்ருதீனை வந்து உண்மையாலாம் லவ் பண்ணல, கம்ருதீனா அப்படிதான். ஸோ கம்ருதீனை வந்து அது அவ்வளோ அந்யோன்யமாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இவங்கெல்லாம் வந்து ஒன்றுத்தையும் பிடுங்க போகிறது இல்லை. இதை பற்றி நம்ம பேசவே தேவையில்லைன்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஆதங்கத்தை தீர்த்துக்கிறாங்க ரெண்டு பேரும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பார்வதி கமருதீனுடைய இந்த பழக்க வழக்கங்களை, இந்த ஆபாச உரையாடல்கள் பல நடந்தது, ஆபாசமான செய்திகள் பல நடந்தது. இதையெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு துப்பு இல்லாத பார்வதியுடைய அம்மா பார்வதி கூட உக்காந்துக்கிட்டு பார்வதி மற்றவங்களை பற்றி கழுவி ஊற்றிக்கிட்டு வன்மத்தை வக்கரத்தை கொட்டும் போது அது வாங்கி கையில ஏற்றிக்கிட்டு ஆமாஞ்சாமி போட்டு உட்காந்துருக்காங்களே, இவங்களை எப்படி நம்ம வந்து ஒரு பெரியவங்க வயசாகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி மதிக்க முடியும்? பொண்ணு செய்த எந்த விஷயத்தையுமே கேட்கல, பொண்ணு உன் கூடவே உட்காந்துக்கிட்டு மற்றவங்களை வந்து தரக்குறைவாக பேசிட்டு இருக்குது, அதேமே அங்கே கொஞ்சம் தடுக்கலை நீ, அதெல்லாம் விடுமா அதெல்லாம் ஏமா பேசிட்டு இருக்கேன்னு சொல்லலை, கூட சேர்ந்து நீ ஒத்து ஊதுற, என்னம்மா நீ எது வேணா செய்யணும்னு இருக்கிறவங்களுக்கு எந்த வித கூச்சமும் இருக்காது. ஒரு சமூகத்தின் மீதான பயமோ, ஐயோ நாலு பேர் பார்ப்பாங்களே அப்படின்ற ஒரு பதட்டமோ, இல்லை பெற்றவங்களை நம்மளை கண்டிப்பாங்களே அப்படிங்கிற ஒரு அச்சமோ, ஐயோ நம்ம சேர்ந்தவங்களாம் நம்மளை கழுவி ஊற்றுவாங்களே, நம்ம பண்ணுற தவறுகள் வந்து பார்க்குறாங்களே அப்படிங்கிற ஒரு நெருடலோ எதுவுமே இருக்காது. இது யாருக்கு இருக்காதுன்னா எதை பற்றியுமே கவலைப்படாத, தனது சுகம் தனது சுயநலம். அதுக்கு வந்து ஏதாவது ஒரு கார்டு வச்சுக்கலாம். இந்த கார்டு வச்சுக்கிட்டு இது என்னுடைய உரிமை, என்னுடைய வாழ்க்கை, நான் எப்படி வேணாலும் இருப்பேன், எப்படி வேணாலும் வாழ்வேன், ஏன்னா யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது, என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஈனத்தனமான ஒரு குணாதிசயம் தான் பார்வதி. இந்த மாதிரி பல கேரக்டர் வந்து நம்ம பார்த்துருக்கோம் வாழ்க்கையில். ஆனால் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு ஷோவில் நான் பார்த்த முதல் ஈனத்தனமான ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அது பார்வதி. பிக் பாஸில் பல பேர் வந்து சண்டை போட்டிருக்காங்க, வெறுப்புகளை சம்பாதிச்சுட்டு போயிருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துலையாவது அவங்க வந்து அந்த பதட்டம் வரும், பயம் வரும், அச்சம் வரும், ஏதாவது அவங்களுக்குள்ள வந்து ஐயோ நம்ம பண்ணுற தப்புன்ற ஒரு குற்ற உணர்வாக வரும். இதெல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு எந்த விதமான கூச்சமுமே இல்லை, நான் பண்றதுதான் சரி அப்படிங்கிற ஒரு மானங்கெட்ட மனப்பான்மைன்றதை இந்த பார்வதி கிட்ட மட்டும் தாங்க நான் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் விக்ரமனுடைய ஃபேமிலி வந்தது. ஆஸ் யூஷுவல் வந்து அவசர அவசரமாக தான் முடித்தாங்க. ஃபேமிலி ரவுண்டு முடிக்கணும், முடிச்சு வச்சுட்டு போதும், எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்றது இந்த வாரம் முழுக்க இருந்தது. அதனால் போதும், அவங்க எதிர்பார்த்தது நடக்கலை. பார்வதியுடைய அம்மா வருவாங்க, கமருதீனுடைய அக்கா வருவாங்க, எதனா கிளாஷ் ஆகும் அப்படிலாம் எதிர்பார்த்துருப்பாங்க. ஒன்றும் நடந்த பாடு இல்லை. அதனால் வந்து விக்ரமுடைய ஃபேமிலி வந்தது அவசர அவசரமாக. அதுக்கு முன்னாடியே பார்வதியுடைய அம்மா வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா சுபியுடைய ஃபேமிலியும் வந்தது. அதில் 24 மணி நேரத்தில் காட்ட தவறுன பல விஷயங்கள் இருக்குது. சுபியுடைய தம்பி சாண்ட்ரா கிட்ட வந்து ஓப்பனாகவே கேட்குறாரு. நான் வந்து எல்லாருமே உட்காந்துட்டு இருக்கும்போது கேட்குறேன், இந்த டிவாமிட்டிங் டேப்லெட் தரணும் சுபிக்ஷாவுக்கு, அவளுக்கு என்னவோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு வந்து கேவலமாக பிரச்சனை கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க இது சாண்ட்ரா. ஸோ வந்து அதை வந்து கேட்குறாரு, ஒரு தம்பி தனியாகவும் கேட்குறாரு. ஆனால் அப்படியே சேச்சி நடிக்குதுப்பா. அப்படியா? நானா இல்லை தெரியல எனக்கு. அது வந்து குழந்தைகளுக்கு வந்து பூச்சிக்கொல்லி மருந்து, வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சிகளெல்லாம் சாகடிக்கிறது. நான் அந்த அர்த்தத்தில் ஏதாவது சொல்லியிருப்பேன். இல்லை எனக்கு எதுக்காக எந்த விஷயத்துக்காக சொன்னேன்னு தெரியல, அதுக்கு முன்னாடி நான் என்ன பேசுறேன் பின்னாடி என்ன பேசுறேன்னு தெரியல அப்படின்னு சப்பக்கட்டு கட்டிட்டு உட்காந்துருக்குது. கேவலமா இல்லையா? சாண்ட்ரா வந்து அதை வாண்டடா சொல்லுச்சு, எப்போ பார் வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி. அது வந்து கண்டிப்பாக சுபிக்ஷா வந்து தரக்குறையாக பேசணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து சொல்லிச்சு. தம்பி வந்து அதை ஓப்பனாகவே கேட்டு விட்டாப்புல. ஸோ அது வந்து 24 மணி நேரத்தில் வந்தது, 1 ஹவர் எபிசோடில் வரல. ரொம்ப டக்குன்னு வந்து டக்குன்னு முடிச்சிட்டா மாதிரி தான் இருந்தது அவசர அவசரமாக. ஏன்னா சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது. ஏன்னா அந்த ஸ்பான்சர் டாஸ்க் இருந்தது இல்லைங்களா, அதில் வந்து டீம் பிரிக்கும் போது திவ்யா என்ன சொல்கிறாங்க, 4 பேருமே பார்த்தீங்கன்னா கமருதீன், பார்வதி, வினோத், திவ்யா எல்லா ஏழரைங்களையும் ஒன்றா போட்டிங்களான்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. அது வந்து விக்ரம் கிட்ட தான் சொல்கிறாங்க, விக்ரம் கிட்ட அந்த அரோரா கிட்ட தான் சொல்கிறாங்க. அது ரெண்டாவது வாட்டி சொல்லும் போது தான் வினோத் வந்து அதை கேட்டு எப்படி அதை சொல்லலாம், யாரை ஏழ்றன்னு சொல்கிறேன்னு சொல்லி சண்டைக்கு வராரு. அவங்க திவ்யா சொன்னாங்க, என்னையும் சேர்த்து தான் நான் சொல்லிக்கணும் அப்படின்ட்டு. கானா வினோத்துக்கு வந்து ஒரு ஒரு வார்த்தையை வந்து தெளிவாக கேட்கணும். அவங்க பாக்கியா சொல்லிட்டு போனதை அவர் சும்மா அப்படி இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டாரான்னு தெரியல. அவங்க என்ன பேசுறாங்கன்னு முழுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீ பேசுறது வந்து சொல்லிட்டு போனாங்க. அவருக்கு அந்த பொறுமை இல்லை. அவர் என்ன பண்றாரு, என்னையும் தான் ஏழ்றன்னு சொல்றாங்க, அப்ப நீ சொல்லிக்க உன்னை ஏழ்றன்ற மாதிரி நீ வா போன்றாரு. ஆல்ரெடி திவ்யா வந்து நீ வா போலாம் பேசக்கூடாது சண்டையில அப்படின்ற மாதிரி பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. கமருதீன் வந்து இதை வந்து சமாதானம் தான் பண்ணி வைக்கிறார். வினோத் என்ன சொல்றாரு, நீ வா போ அப்படின்னா அது தமிழ் வார்த்தை தானே அப்படின்றாரு. தமிழ் வார்த்தை தான், நீ வா போன்றது மரியாதை இல்லாது, வாங்க போங்க நீங்க வாங்க போங்கன்றது மரியாதையோடு அப்படின்றத வந்து கானா வினோத் புரிஞ்சுக்கணும். அதில் வந்து கிட்ட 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 போன உடனே அந்த மூக்கு கிட்ட வந்து இடிக்கிற மாதிரி வரீங்களேன்னு உடனே அதையுமே ஒரு வந்து தெளிவாக காதில் உள்வாங்காம நீ கூட தான் மூக்கை விரிச்சின்னு வரன்ற மாதிரி பேசுறாரு. இந்த மாதிரி வந்து இது ஒரு தேவையில்லாத சண்டை இது. ஸோ இந்த சண்டை இந்த நடுவில் வந்து அரோரா வந்து இல்லை இல்லை அவங்க வந்து எல்லாருமே தான் சொன்னாங்க, எல்லா ஏழைகளையும் ஒன்றா போட்டிங்களேன்ற மாதிரி தான் சொன்னாங்கன்னு உடனே ஆல்ரெடி வந்து அரோராவை பற்றி நம்ம கமருதீனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான்ல, ஒரு ஆர்வம் கொண்டார் தற்கூரி. அவன் உள்ள வந்து நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு பார்வதியை பத்தி எதுவுமே அட்ரஸ் பண்ணாம, பார்வதி தானே உன் கேமை கெடுக்குது, பார்வதியால தானே உன் பேர் வந்து வெளியில நாறுதுன்ட்டு நல்ல நண்பனா இருந்தா கமருதீன்கிட்ட அவன் சொல்லிட்டு போயிருப்பான். சம்மந்தமே இல்லாம அரோராவை வந்து அவன் கோத்து விட்டு போயிட்டான், கொளுத்தி போட்டு விட்டு போயிட்டான். அதுவும் வந்து கமருதீன்கிட்ட மட்டும் இல்லை, பார்வதியுமே வந்து வச்சுக்கிட்டு ஸோ அரோராவை வந்து மூழ்த்தி விட்டு போயிட்டான். ஓகேங்களா? ஸோ அந்த கமருதீன், பார்வதி, வினோத் இவங்க எல்லாருக்கும் என்னன்னா, இப்போ அரோரா எது செய்தாலுமே ஆமாம் அரோரா வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்துடும், அரோரா வந்து பாயிண்டாக பேசுகிறேன்னு சொல்லி நம்மளை எடுத்து போயிட்டு கோத்து விட்டுரும் பல இடங்கள்ன்ற மாதிரி வினோத்துமே வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த அடிப்படையில் அரோரா வந்து இந்த மேட்டருக்குள்ளே வரும்போது, திவ்யா மேட்டருக்குள்ளே வரும்போது, நீ ஏன் வர, நீ என்னத்துக்கு வர அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. விக்ரமுமே வந்து சொல்கிறாரு, இப்போ எல்லாருமே தான் வருவாங்க, வந்து எல்லாருமே தான் பேசுவாங்க. திவ்யா வந்து சாண்ட்ராவுக்கு சொல்கிறாங்க, சாண்ட்ரா நீங்கள் வராதீங்கன்னு. அதுக்குமே வந்து விக்ரம் சொல்கிறாப்புல, இல்லை அவங்க வருவாங்க, யாராக இருந்தாலும் ஒரு சண்டைனா 4 பேர் வருவாங்க. இல்லை இல்லை சாண்ட்ரா வந்து சண்டையினுடைய ஆரம்பத்துலேருந்து இல்லை, அவங்களுக்கு என்ன சண்டைனே தெரியாது, வேணா இப்படி சொல்லுங்க, உங்களுக்கு சண்டைனா என்னன்னு தெரியும், பாதியில் வந்திருக்கீங்க, கேளு, கேட்டு அதுக்கப்புறமா பேசுங்கன்ற மாதிரி சொல்லுங்க. யாரையுமே இந்த வீட்டில் வந்து சண்டை போடும் போது நீங்கள் வராதீங்க நீங்கள் வராதீங்க சொல்லாதீங்கன்ற மாதிரி விக்ரம் சொல்றாரு. விக்ரமுமே வந்து சொல்றா போல கானா வினோத்துக்கிட்ட, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, திவ்யா வந்து எல்லா ஏழைகளும் ஒன்றா போட்டீங்கன்னா அவங்களே சேர்த்து தான் சொல்லிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. ஆனால் கானா வினோத்துக்கு வந்து அந்த பொறுமை இல்லை, வேற எதுவுமே இல்லை. பொறுமையாக கேட்டு அதை செய்யணுன்ற ஒரு அவருக்கு வந்து அந்த தன்மை இல்லாமல் போயிடுது. பாக்கியா அவ்வளோ சொல்லிட்டு போயுமே மறுபடியுமே அவருக்கு வந்து என்னன்னா, அரோராவை பற்றி அவங்க கமருதீனுடைய ஃப்ரெண்டு சொல்லிட்டு போனது அது அப்படியே இருக்குது. அது வந்து கமருதீனுக்குமே இருக்குது, பார்வதிக்கு எப்பவுமே இருக்குது. அதனால தான் வந்து பார்வதி வந்து அவங்க அம்மா கிட்ட பேசும்போது நல்ல பாம்பு விஷப்பாம்பு அரோரான்ற மாதிரி அவ்வளோ வன்மத்தை கக்கியிருக்கோம். கேட்டால் சொல்லும் பார்வதி, எனக்கு வந்து அரோரா மேலெல்லாம் எந்த ஒரு வன்மமும் இல்லை, எந்த பேக்கேஜும் இல்லைன்ற மாதிரி சும்மா சொல்லும். அது ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணி ஆகணும். ஒருத்தரை வந்து வச்சு இவ்வளோ தூரம் வந்திருக்குது, ஒன்றுமே கிடையாது அரோரா, ஒன்றுமே செய்யல அரோரா, வெறும் வந்து நம்ம மேட்டரை வச்சே இவ்வளோ தூரம் வந்திருக்குதுன்ற மாதிரி ஒருத்தருடைய விளையாட்டை இந்த மாதிரி வந்து தரக்குறைவாக பேசுறது, அவங்களுடைய உழைப்பை வந்து தனதாக்கிக்கிறது, அவங்களுடைய உழைப்பை கொச்சப்படுத்துறதுன்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. பார்வதி கமருதீனுடைய மேட்டரால அரோரா இவ்வளோ தூரம் வந்திருக்குதுன்ற மாதிரி சொல்றதுன்றது வந்து கண்டிப்பாக வந்து அது எல்லாமும் அது காரணமாக நம்ம சொல்ல முடியாது. தனிப்பட்ட அரோராவுடைய அந்த ஒரு இன்டெலிஜென்ட்டான பல விஷயங்கள் பாயிண்ட் இருக்குது. இதன் மூலமாகவும் வந்து அரோரா இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்குது. ஆரம்பத்தில் அரோரா செய்த காரியங்கள் யாருக்குமே தான் பிடிக்கல, எனக்கு தான் பிடிக்கல. அதுக்கப்புறமா அவங்க வெளியே வந்து கேம் ஆனதுக்கப்புறமா ஓரளவு எல்லாரோட பரவாயில்லன்ற மாதிரி அவங்களுடைய கேம் மாற்றம், அதாவது ஆட்டத்துடைய மாற்றத்துக்கு அப்புறமா தான் அவங்க இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்ற அந்த உழைப்பை வந்து கொச்சப்படுத்துற மாதிரி இருக்குது. இது கண்டிப்பாக விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணோம். ஸோ இது தேவையில்லாத ஒரு சண்டை. இது எல்லாமே வந்து சின்ன சின்ன டாஸ்காக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் எல்லாருமே ட்ரிகர் ஆகிறாங்க, ஹிட் ஆகிடுறாங்க. ஒரு பெருந்தன்மையாக எடுத்துக்க மாட்டுறாங்க. இந்த ஒரு ஃபேமிலிலாம் வந்தது, அவ்வளோ அட்வைஸ் பண்ணாங்க, சொன்னாங்க, எல்லாருமே வந்து ஒன்றா கலாமுலான்னு பேசிக்கிறாங்க. அப்படி இருந்துமே வந்து இன்னுமுமே வந்து அவர்களுக்குள்ள பல வன்மங்கள் ஈகோலாம் இருக்குது அப்படின்றது தான் இந்த ஒரு என்ன டாஸ்க் இது? Sponsor task. இதுலேயுமே வந்து அவங்க வன்மத்தை தீர்த்துக்கணும், இதில் எதுவும் கிடைக்க போகிறதில்ல. ஸோ அவங்கவுங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தர் மேலே இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வன்மம் தான் அப்படின்னு நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். ஸோ அதனால் வந்து எல்லா குடும்பங்களும் வந்து போயிடுச்சு. எல்லா குடும்பங்களும் வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருந்தது. நம்ம கமருதீனுடைய ஃப்ரெண்டை தவிர அவன் தான் வந்து பயங்கரமாக கொளுத்தி போட்டு ஃபுல்லாக நெகட்டிவிட்டியை பரப்பி கானா வினோத்துடைய மைண்டை கரெக்ட் பண்ணிவிட்டு கமருதீனையே வந்து குழப்பிட்டான். பார்வதியை ஏற்றி விட்டான். பார்வதி வந்து நான் அப்பயே சொன்னல அரோராவை பற்றின்ற மாதிரி அந்த அம்மா கொஞ்சம் ஹைவேஜ் ஆயிடுச்சு கானா வினோத் கிட்டேயும் கமருதீன் கிட்டேயும், அப்படி ஏற்றி விட்டு போயிட்டான். ஸோ அவனுக்கு வந்து ஒரு உள்நோக்கம் இருந்தது. கானா வினோத் வந்து டாப்பில் இருக்காப்புல, அவர் கூடயே வந்து நம்ம கமருதீன் அப்படி கூட கை கொடுத்துட்டு போனான்னா கொஞ்சம் ஸ்டேஜ் வரைக்கும், ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் வருவான் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்துக்காக அப்படி சொல்லியிருக்கலாம். அதுக்காக அரோராவை கோத்து விட்டு போனான் பாருங்க. அவனுக்கு ஏதோ தனிப்பட்ட வன்மம் அரோரா கிட்ட இருக்குது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அந்த பொண்ணு ஒரு 3-4 வாரமாக இவங்ககிட்ட சரியாக வரதும் இல்லை, அது தனியாக தான் ஒரு கேம் விளையாடிட்டு இருக்குது. அப்படியே வந்து அது கமருதீனையோ இல்லை கானா வினோத்தையோ பார்வதியோ டார்கெட் பண்ணிட்டு விளையாடுதான் அப்படின்னா அது அதனுடைய கேம், ஓகேவா? அதை விட கேவலமாக பார்வதி வந்து விளையாடிட்டு இருக்கு. அதை பற்றி பெருமையாக சொல்லிட்டு போகிறான். பார்வதி வந்து ஸ்ட்ரெயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பேசுவாங்களா, அவங்களுக்கு பின்னாடி பேசுகிற பழக்கம் இல்லையா, இதெல்லாம் தெரியாத மாதிரியே சொல்லிட்டு போனான் பாருங்க கமருதீனுடைய ஃப்ரெண்டு. அவ்வளோ வன்மத்தை கொட்டுது அது. இதே வந்து கமருதீன் மேலேயுமே வன்மத்தை கொட்டியிருக்குது. அதையெல்லாம் சொல்ல பாருங்க. அவன் இப்போ அவன் ஒரு நல்ல நண்பனாக இருப்பானா கமருதீனுக்கு சொல்லுங்க? அவனை தவிர மீதி எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே வந்து ஓரளவு நல்லா பாசிட்டிவாக இந்த குடும்ப வாரத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஓகே, நாளை மீண்டுமே சந்திப்போம். நாளைக்கு சனிக்கிழமை விஜய் சேதுபதி வர போகிறாரு. என்ன பேச போகிறாரு, வந்து இந்த ஃபேமிலிலாம் எப்படி இருந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அப்படி முச்சு விட போகிறார் போல். எனக்கு தெரிஞ்சு அன்அபிஷியல் ஓட்டினுடைய நிலவரப்படி சுபிக்ஷா ரொம்ப டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க. ஒரு எவிக்ஷனாக இருந்தால் அவங்க போயிடுவாங்க, டபுள் எவிக்ஷனாக இருந்தால் அபினோ கூட சேர்ந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் டீம் என்ன முடிவு பண்ணி வச்சிருக்குது அப்படின்றது தெரில. மீண்டுமே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.